SrisankaratV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு வந்து நமக்கு வெள்ளிக்கிழமை வீக் எண்டுக்கு வந்திருக்கோம். ஸோ ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்னைக்கு வந்து நம்ம குரு பெயர்ச்சி பலனில் விருச்சிக ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைந்திருக்கிறது. அதனால எந்த ஒரு வேலை எடுத்தாலும் நிதானமாக பண்ணலாம். இப்போ சில பேர் சந்திராஷ்டமம் அப்படின்னாலே அன்னைக்கு பேட் டே அப்படின்னு நினச்சிப்பாங்க. அது கெட்ட நாள்லாம் இல்லைங்க. நம்ம கொஞ்சம் எதுலேயும் ஜாக்கிரதையாக இருக்கலாம். நம்மளுடைய ஜாதகத்தில் சந்திரன் வந்து ஒரு தோஷம் பெற்றோ இல்லை மற்ற கிரகங்களோட சேர்ந்து ஒரு தோஷம் பெற்றிருந்தாலோ இந்த சந்திராஷ்டமத்தில் அன்னைக்கு லேடிஸ் வந்து ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா சமைக்கும்போது கையில் சூடு பட்டுக்கிறது, இல்லைன்னா காலில் வந்து வெந்நீரை கொட்டிக்கிறது, டூ வீலரில் போகும்போது கீழே விழறது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த சந்திராஷ்டமத்தில் நடக்கும். காலையில் சில சில டேஸ்ல எல்லாம் நம்ம பார்த்தோம்னா காலையில் வீட்டுக்கு வேலை செய்கிறவங்க வந்தாங்கன்னா தேவையே இல்லாமல் ஒரு சண்டை வரும், வேலையை விட்டு போயிடுவாங்க. அன்னைக்குன்னு பார்த்து கெஸ்ட் வந்திருப்பாங்க, நமக்கு நிறைய வேலை இருக்கும். சே என்னடா இது இன்னைக்கு இப்படி நம்ம மனசு கஷ்டப்படுதேன்னு அப்புறம் பார்த்தா இன்னைக்கு சந்திராஷ்டமமாக இருக்கும். ஸோ இந்த மேஷராசி நேயர்களுக்கும் இன்னைக்கு சந்திராஷ்டமத்தில் லேடிஸ் டென்ஷன் ஆகாமல் இருங்க. ஏன்னா வீட்டில் சண்டையை போட்டு வேலையை விட்டு அனுப்பிச்சிட்டிங்கன்னா அப்புறம் கஷ்டப்பட போகிறது நீங்கள் தான். அண்ட் மற்றவங்க ஆஃபீஸ்க்கு போய் நீங்கள் வேலை பண்ணால் இப்போ உங்களுக்கு கீழே முக்கியமாக நம்ம என்றைக்காவது வெளியில் போகணும் அப்படின்னா நம்மளுடைய வாகன ஓட்டுநர்கள், வீட்டில் வேலை செய்பவங்கெல்லாம் வேலையை விட்டு போயிட்டாங்கன்னா நம்ம தான் திண்டாடுவோம். அதனால் அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறது எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சந்திராஷ்டமத்தில் தான் நிறையா இருக்கும். ஸோ இன்றைய நாளில் நமக்கு மனசில் எந்த விதமான சஞ்சலமோ இல்லை பதட்டமோ இல்லை தேவையில்லாத ஒரு விஷயத்திற்காக நம்ம டிஸ்டர்ப் ஆவோம். அது நிறைய நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஓலாலாம் புக் பண்ணி போகிறோம் பார்த்தீங்களா, டைமுக்கு வரமாட்டாங்க, கேன்சல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் ஒரு படபடப்பை நமக்குள்ளேயே கொடுக்கும். ஸோ இந்த சந்திராஷ்டமம் இதைத்தான் செய்யும். காலையில் போய் பச்சரிசியை கோவிலில் கொடுங்க. விநாயகர் ஆலயமாக இருந்தால் பெட்டர். ஸோ இன்னைக்கு விநாயகர் மூஞ்சியில் முழிச்சிட்டு நம்ம வேலையை ஆரம்பித்தோம் அப்படின்னா சந்திராஷ்டம தோஷம் நமக்கு குறைவாகவே இருக்கும். ரிஷபராசி அன்பர்கள், இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு வந்து சந்திரன் ஏழாம் இடத்துல இருக்காரு. ஸோ சில நாளில் தாங்க நமக்கு அந்த ரொமான்டிக் டேஸ் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுவும் ஒரு லவ் லைஃப்பில் இருக்கிறவங்க, இல்லை புதுசாக கல்யாணம் ஆனவங்க, இல்லை என்கேஜ்மெண்ட் ஆனவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து வாழ்க்கையில் வந்து எல்லாமே இருக்கணும். நவரசம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ஸோ காதலும் இருக்கணும், காமமும் இருக்கணும். இந்த ரிஷபராசி நேயர்களுக்கெல்லாம் இன்றைய நாளில் சந்திரன் ஏழாம் இடத்துல இருக்கிறார். அண்ட் சந்திரன் நீச்சம் பெற்றிருக்கிறார். பன்னெண்டுல சூரியன் சுக்கிரன் இருக்கிறார். ஸோ இது வந்து நல்ல நமக்கு ஒரு வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலம். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து ஒரு நல்ல லை லவ் லைஃபுக்கான ஒரு காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு ரொமான்டிக்காக இருக்கக்கூடிய ஒரு டே. ஸோ கண்டிப்பாக உங்கள் ஒய்ஃபையோ இல்லை ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் உங்கள் கோட்ஷிப்பில் இருக்கிறவங்க, லவ் லைஃப்பில் இருக்கிறவங்க ஒரு கேண்டில் லைட் டின்னர் கண்டிப்பாக போகலாம். அதுவும் இப்போல்லாம் வந்து நல்ல சம்மர் டைம், அதனால் எங்கேயாவது ஒரு கேண்டில் லைட் டின்னர் போனோன்னா ஒரு பீச் ரிசார்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு கேண்டில் லைட் டின்னர் நிஜமாவே ஒரு gives so much of mental peace அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ மனசில் இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாமே தீரணும்னா சரி, நமக்கு அந்த மாதிரியெல்லாம் ஒன்றும் இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக ஒரு டின்னர் போகலாம், சினிமா போகலாம். இந்த மாதிரி வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய ஒரு நாள் ஒரு சில நாட்களில் அந்த நாள் இந்த நாளாக இருக்கும் ரிஷபராசி அன்பர்களுக்கு. இன்னைக்கு யாரை நம்ம வணங்கலாம்? இந்த மாதிரி நமக்கு இதுக்கெல்லாம் வெற்றி பெறணும்னா முருகப்பெருமானை பிடிச்சிக்கிறது நல்லது. ஸோ வள்ளி மணாளனை இன்று சென்று இந்த ரிஷபராசி நேயர்கள் வணங்கினால் வாழ்க்கையில் என்னைக்குமே உங்களுக்கு மனம் வீசும். மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு மிதுன ராசி நேயர்களுக்கு ஜாக்பாட்டான ஒரு டே தான். ஸோ நமக்கு இந்த பொருளாதாரத்தில் ரொம்ப குறைவாக இருக்குப்பா, அதுவும் லாபத்தில் சூரியன் சுக்கிரன் இருக்கார், அடிதூள் தான் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு நீங்கள் பங்கு சந்தை முதலீடு பண்ணலாம், இல்லை ஒரு நகை போய் வாங்கலாம். ஸோ பொருளாதார மேன்மை இல்லை உங்களுடைய ஐஸ்வர்யம் வளருவதற்கு இந்த நாள் ஏற்றது. ஐஸ்வர்யம் மங்களகரமான பொருட்கள் இன்னைக்கு ஏதாவது ஒன்று நீங்கள் போய் வாங்குங்க, உங்களுடைய ஐஸ்வர்யம் வந்து வளரும். பங்கு சந்தை முதலீடு லாபத்தை தரும். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் வந்து தனத்தை அள்ளி தருவார். ஆறில் இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால இன்னைக்கு செய்யக்கூடிய வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை தரும். கடகராசி அன்பர்கள், இன்னைக்கு கொஞ்சம் அலைச்சல் நிறையா இருக்கும். ஒரு சில நாள் சொல்லுவோம் தெரியுமா, அப்பா ஓட்டமும் நடையுமா இருந்தது இன்னைக்கு அப்படின்னு. அந்த மாதிரி இன்னைக்கு கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும். இருசக்கர வாகனத்தில் செல்பவர்கள் கவனம் தேவை. டயர் பஞ்சர் ஆகலாம் திடீர்னு, இல்லைன்னா நம்மளோட டிரைவிங் லைசன்ஸ் இல்லைன்னு தேவையில்லாமல் இன்னைக்கு ஃபைனுக்கு மெசேஜ் வரும். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்கள் நம்மளுடைய மனசை வந்து கொஞ்சம் பாதிக்கலாம். இருந்தாலும் இதெல்லாம் லைஃப்பில் சகஜம் அப்படின்னு ஏற்றுட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்க்கலாம். கடகராசி அன்பர்களுக்கு இந்த நாள் நல்ல நாளாக அமைய குலதெய்வ பிரார்த்தனை செய்யலாம். வெள்ளிக்கிழமை இன்னைக்கு ரெண்டு சுமங்கலிகளுக்கு தாம்பூலம் கொடுப்பது நல்லது. சிம்மராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு தரக்கூடியதாக இருக்கும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சூரியன் சுக்கிரன் குரு நல்ல ஒரு மனசிற்கு ஆறுதலான நாளாக இருக்கும். சில சமயத்துல எல்லாம் குடும்பத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நம்ம நெருக்கமா இருக்கக்கூடிய உறவுகள் சண்டை போட்டு போயிடுவாங்க. அது வந்து நம்ம பேசலை அப்படின்னா கூட மனசுல ஒரு உறுத்தல் இருந்துகிட்டே இருக்கும். அந்த உறுத்தல் வந்து நம்ம தப்பு பண்ணிட்டோம் அப்படிங்கிறது இல்லை, எப்படி நம்மளை புரிஞ்சுக்கவே இல்லையே அப்படிங்கிற ஒரு மனசுல ஒரு வேதனை. ஸோ அந்த மாதிரியான ஒரு கஷ்டத்தை இன்னைக்கு வந்து நமக்கு தீர்க்கும். ஸோ உறவுகள் மீண்டும் நம்ம இடத்தில் வந்து சேரக்கூடிய நாளாக இருக்கும். அது நமக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை தரும். இன்னைக்கு சிம்மராசி நேயர்கள் எல்லாம் விநாயக பெருமானை வழிபாடு செய்யலாம். கன்னிராசி நேயர்கள், இன்னைக்கு கன்னிராசி நேயர்களுக்கு கன்னிராசி நேயர்களினுடைய அந்த அம்மா சொல்றோம் இல்லையா, தாயார், மூணாம் இடத்துல சந்திரன் இருக்கிறார். ஸோ அம்மாவெல்லாம் விட்டு பிரிஞ்சவங்க திரும்ப ஒன்று சேருவதற்கான ஒரு காலம். விநாயக பெருமானினுடைய வழிபாடு இன்னைக்கு ரொம்ப நல்லதை தரும். வண்டி வாகனங்கள் வாங்கணும், மாற்றணும், புதுசாக போய் பார்க்கலாம், என்ன வாங்குறது, அதற்கான முயற்சிகள் எல்லாம் இன்னைக்கு வெற்றியை தரும். வரவேண்டிய பண பாக்கிகளை வசூல் செய்யலாம். கன்னிராசி நேயர்களுக்கு வியாபாரங்கள் பெருகும். புதிய வியாபார முயற்சிகள் வெற்றியை தரும். இப்படி பல நன்மைகள் தரக்கூடிய ஒரு நாளாக கன்னிராசி நேயர்களுக்கு இருக்கு. இன்னைக்கு நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்தும் சிறப்பாகவே அமையும். இன்று வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியை வணங்கலாம். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு செய்திகள் காத்திருக்கிறது. இன்னைக்கு குபேர யோகம் இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது. ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு, புதன், செவ்வாய் உங்களுக்கு நல்ல தன லாபத்தை கொடுப்பார். தன அபிவிரு அபிவிருத்தி தன அபிவிருத்தி கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. இன்னைக்கு வந்து இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு வந்து ஒரு சில குழப்பங்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய நாளாகவும் அமைகிறது. அது திருமணம் சார்ந்த விஷயமாக இருக்கும். இன்று துலாம் ராசி நேயர்களுக்கு விநாயகரினுடைய வழிபாடு சிறந்தது. விருச்சிக ராசி அன்பர்கள், இன்னைக்கு சந்திரன் உங்க ராசியில தான் இருக்காரு. அதனால கொஞ்சம் மனக்குழப்பங்கள் அதிகமா இருக்கும். என்ன அதாவது ஒரு சில நேரங்கள்ல நம்ம தவறா முடிவெடுத்துட்டோமோ, இல்லை தவறா ஒருத்தங்களை பேசிட்டோமோ அப்படின்னு நமக்குள்ளேயே கேள்வி, நமக்குள்ளேயே பதில், அந்த மாதிரியான ஒரு சஞ்சலங்கள் நிறைந்த நாளாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான நாட்கள் எல்லாம் நாம நம்மளை சமாதானப்படுத்திக்கிறதும் நாம எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு வந்து கணவன் மனைவியிடையே சில வாக்குவாதங்கள், சண்டைகள் எல்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி சமயத்துல சொல்லுவோம், நம்ம ஏன் தான் இவங்களை கல்யாணம் பண்ணமோ, உன்னை கல்யாணம் பண்ணதுனால தான் எனக்கு இப்படி ஆயிடுச்சு, இந்த மாதிரி எல்லாம் நம்ம சொல்லுவோம். ஸோ வார்த்தைகளை விடாமல் பார்த்து கொள்வது நம்மளுடைய கடமை. இது சம்டைம்ஸ் பண விஷயத்துல கூட சண்டை வரலாம் கணவன் மனைவிக்குள்ள. இந்த மாதிரி எல்லாம் ஆர்கியூமெண்ட் காலையிலேயே வருதுன்னு தெரிஞ்சா கொஞ்சம் நம்ம அதுல இருந்து விலகி இருக்கிறது நல்லது. விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் உங்கள் ராசியில இருக்கிறதுனால மன சஞ்சலம் அதிகமா இருக்கும். பச்சரிசி தானம் பண்ணுங்க. கடல் ஓரமா இருக்கக்கூடிய ஆலயங்கள், இப்ப நமக்கு சென்னையில பாத்தீங்கன்னா கபாலீஸ்வரர் கோவில், இல்ல மகாபலிபுரம் பக்கத்துல இருக்கக்கூடிய ஆலயங்கள். ஸோ கடல் ஓரத்துல என்ன தெய்வங்கள் இருக்கோ அதை வழிபாடு செய்யுங்க. மன ஆறுதலும் நிம்மதியும் கிடைக்கும்.
தனுசு ராசி நேயர்கள், இன்னைக்கு தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கு. காதல் வாழ்க்கை வெற்றி அடையும். இன்னைக்கு திருமண யோகங்கள் கைகூடும். பல வருஷமா லவ் பண்றோம், ஆனா கல்யாணம் பண்ணிக்க முடிவு பண்ணல, வீட்டுல ஒத்துக்கல, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கும். அந்த மாதிரி சுமூகமாக முடியக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமைகிறது. ஒரு சிலருக்கெல்லாம் குழந்தை பாக்கியங்கள் ட்ரீட்மெண்ட்ல இருப்பாங்க. குழந்தை பிறக்குமா பிறக்காதா, இல்லை பாசிட்டிவாக வருமா வராதா, இந்த மாதிரியான ஒரு அச்சம் இருக்கும். ஸோ இன்னைக்கு அந்த மாதிரியான குழந்தை பாக்கியங்கள் பெறுவதற்கான ஒரு நல்ல காலமாக அமைகிறது. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு வந்து எடுத்த காரியத்தில் அனைத்தும் வெற்றியை தரக்கூடியதாகவே இருக்கும். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு பாக்யநாதன் சூரியன் வந்து அஞ்சாம் இடத்துல குருவோட இருக்கார். அதனால ஏதாவது ஒரு விஷயம் தெய்வத்திற்கு செய்யணும், இல்லை பிரார்த்தனைகள் எல்லாம் பண்ணிப்போம் இல்லையா, அது இன்னைக்கு போய் பண்ணா நமக்கு நல்ல நாளாக அமையும். மகர ராசி நேயர்கள், இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல ஒரு மிகச்சிறந்த நாளாக இருக்கும். வெள்ளிக்கிழமையான இன்றைய நாளில் நீங்கள் மங்களகரமான ஒரு நாளாக இருக்கும். ஒரு சிலருக்கு திருமண யோகங்கள் கிடைக்கும். கணவன் மனைவி வாழ்க்கை அற்புதமாக அமையும். இன்னைக்கு வந்து இந்த மகர ராசி நேயர்களுக்கெல்லாம் முக்கிய முடிவுகள் எடுக்கணும். இப்போ சில இடங்கள்ல எல்லாம் நம்ம வேலைக்கு போறது, இல்லை வேலை பண்ற இடத்துல நம்ம வேற வேலை மாத்தலாமா, இந்த மாதிரியான யோசனைகள்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ மகர ராசி அன்பர்களுக்கு இன்று முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் நீங்கள் இந்த முடிவுகளை எடுக்கலாம். இன்று மகர ராசி அன்பர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றியும் கிடைக்கும். காலை வேளையில் நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. இன்று நீங்கள் குலதெய்வ பிரார்த்தனையை செய்யலாம். கும்பராசி நேயர்கள், ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து இன்னைக்கு நமக்கு சற்று சோம்பேறி தனத்தை கொடுக்கலாம். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இன்று எடுத்த காரியத்தில் வெற்றிகள் எல்லாம் இருக்கும். இருந்தாலும் குடும்பத்தில் சில சண்டைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ரெண்டாம் இடத்தில் செவ்வாய் ராகு புதன் இருக்கிறதுனால நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள்னால நமக்கு ஏதாவது ஒரு விதத்தில் சண்டை இருக்கலாம். வீட்டிலன்னு இல்லைங்க, நம்ம எங்கேயாவது ஆஃபீஸில் இல்லை நம்ம வெளி இடத்துல போகிறதுல சம்டைம்ஸ் நம்ம போகிற அந்த வாடகைகள்லாம் எடுத்துன்னு போகிறோம் பாருங்க, ஆட்டோ காரு இந்த மாதிரிலாம் தேவையில்லாத வழக்குகள், தேவையில்லாமல் சண்டைகள், மற்றவங்களுக்கு போயிட்டு இன்னைக்கு ஜாமீனோ வக்காலத்தோ வாங்குறது நமக்கு வேண்டாம். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த நாளில் வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டும். இரு சக்கர வாகனத்தில் செல்லும் பொழுது கவனம் தேவை. மீன ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே மனதில் ஒரு நிறைவு இருக்கும். இருந்தாலும் ராசியிலேயே ராகு புதன் செவ்வாய் இருக்கிறதுனால மன கிளேசங்களும் மனக்குழப்பங்களும் அதிகமாக இருக்கலாம்.
இன்றைய நாளில் உங்களுடைய பூர்வ புண்ணிய காரகனான சந்திரன் பாக்கியத்தில் இருப்பது உங்களுக்கு பெரிய வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். இன்னைக்கு குலதெய்வ பிரார்த்தனை பண்ணுங்க. பெண் தெய்வ ஆலயங்கள் வழிபாடு செய்யலாம். சப்தகன்னிகளினுடைய வழிபாடு சிறந்தது. இன்று வெள்ளிக்கிழமையான இன்று ஏழு நபர்களுக்கு சுமங்கலிகளுக்கு தாம்பூலம் கொடுப்பது சிறப்பு. மீனராசி நேயர்களுக்கு மனதில் சௌக்கியமும் நல்ல ஒரு குடும்பத்தில் ஆனந்தமும் இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். மீனராசி நேயர்களுக்கு இன்று எடுத்த காரியத்தில் வெற்றி உண்டு. பன்னிரண்டு ராசி நேயர்களுக்கும் இன்றைய நாளுக்கான பலன் பரிகாரத்தை பார்த்தோம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி வந்து குரு பகவான் ஏழாம் பார்வையாக பார்ப்பதனால் எப்படி கன்னிராசி நேயர்களுக்கு ரொம்ப ஒரு நல்ல பீரியடோ அதே மாதிரி குருவுக்கும் தான், அதே மாதிரி விருச்சிக ராசி நேயர்களுக்கும் தான். ஸோ இந்த ஜாக்பாட் ராசியில வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியும் இருக்கிறார்கள். இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு குரு ஏழுல இருக்கு. ஸோ திருமண யோகம் வரும். கேது பதினொன்னுல இருக்கு, வேலை நல்லா இருக்கும். அஞ்சுல ராகு இருக்கிறதுனால அவங்களுடைய குழந்தைகளுக்காக ஏதாவது மருத்துவ செலவுகள் செய்யலாம். இந்த அஞ்சாம் இடத்தில் ராகு புதன் செவ்வாய் இருக்கிறதுனால பூர்வ பூர்வ புண்ணியங்களினுடைய பாதிப்புகள் வருவதற்கும் இந்த காரணமாக இருக்கும். ஸோ குரு என்னதான் ஏழுல இருந்தா கூட நீங்க என்ன பாபம் பண்ணியிருக்கீங்களோ அதற்கான பலனை அனுபவிக்கணும், என்ன புண்ணியம் பண்ணியிருக்கீங்களோ அதற்கான பலனை அனுபவிக்கணும். அதனால இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு வந்து ஆஹ் குரு பெ குரு பெயர்ச்சி நன்மையை தருவதாக இருந்தாலும் இப்போ இந்த படத்தினுடைய டயலாக் மாதிரி தான், நீங்க நல்லவரா கெட்டவரா அப்படிங்கிற மாதிரி. ஸோ நீங்க நல்லவர நீங்க நல்லவரா இருந்தீங்கன்னா குரு ஏழுல இருக்கார், நல்லதா பண்ணுவார். நீங்க கெட்டவராக இருந்தீங்கன்னா குரு ஏழுல இருந்தும் நன்மையை தர மாட்டார். ஸோ அஞ்சுல இருக்கக்கூடிய ராகு தான் அதை டிசைட் பண்ணுவார். எல்லாரும் ஏழுல குரு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்களே, ஆனா எனக்கு நல்லாவே இல்லையே அப்படின்னு நிறைய விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம் இந்த காலகட்டத்தில். ஐயோ அவங்களுக்கு நல்லது நடக்குது எனக்கு நடக்குதுன்னு. இதற்கு காரணம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு அஞ்சுல ராகு இருக்கார். அப்போ உங்க பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ராகு போய் உட்காந்துருக்கார். குரு பகவான் அதை நிர்ணயம் பண்றார் இல்லையா, நீ நல்லவனா கெட்டவனா நிர்ணயம் பண்றாரா? குரு பகவான் எங்க இருக்காரு? ஏழுல இருக்கார். ஸோ நீங்க நல்லவரா இருந்தால் நன்மை நடப்பதும், தீயவராக இருந்தால் கெட்டது நடப்பதும் குரு ஏழுல இருந்தாலும் நடக்கத்தான் செய்யும். காதல் வாழ்க்கையெல்லாம் நல்லா இருக்கும், திருமண யோகங்கள் எல்லாம் கிடைக்கும். வேலை மாற்றம் இல்லை நல்ல வேலை கிடைக்கும். இல்லை வேலை இடத்துல இது நாள் வரைக்கும் சண்டை கண்டெல்லாம் போட்டிருந்தீங்கன்னா உங்களை புரிஞ்சுக்கிற அளவுக்கு இது நல்ல ஒரு மாற்றத்தை வந்து இந்த குரு பகவான் வந்து கொடுப்பார். ஸோ இது இது வந்து நமக்கு ஒரு நல்ல நேரம் அப்படின்னு சொன்னாலும் கூட விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குரு ஏழாம் இடத்திற்கு வருவது ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் நிர்ணயம் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம் தான். நல்ல ஒரு அடுத்த பனிரெண்டு மாதம் வந்து உங்களுக்கு நல்ல பீரியடு.
பட் நீங்கள் யாரையாவது ஏமாத்திருந்தீங்கன்னா நீங்கள் ஏமாறணும். காசு விஷயத்தில் குறிப்பாக ஒரு பத்து ரூபாயை வாங்கிட்டு நான் நாளைக்கு தரேன் நாளைக்கு தரேன்னு சில பேர்லாம் டிம்கி கொடுத்துட்டே இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வருமானம் வரும், ஆனால் கையில் நிற்காது. என்னப்பா குரு ஏழில் தானே இருக்கு, எனக்கு டைம் நல்லா இருக்கே, பட் ஏன் எனக்கு காசே தங்கலை அப்படின்னா யார்கிட்ட கடன் வாங்குனீங்களோ யாரை ஏமாத்துறீங்களோ அவங்களுக்கு கொண்டு போய் திருப்பி கொடுங்க. உங்களுக்கும் தெய்வம் நிச்சயமாக நல்லதை செய்யும். ஸோ இவங்க என்ன பரிகாரம் செய்யலாம்? குரு ஏழில் இருக்காரு, அஞ்சில் இருக்கார் பார்த்தீங்களா ராகு, அதனால குலதெய்வ பிரார்த்தனை பண்ணுங்க. எல்லை தெய்வ வழிபாடு நிறையா செய்யுங்க. ஸோ இந்த குரு பெயர்ச்சியில் எல்லை தெய்வ வழிபாடுகள் நிறையா செய்யும் பொழுது உங்களுக்கு ரொம்ப நன்மைகளும், நம்ம என்னெல்லாம் இழந்தோமோ அதை திரும்ப கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பினையும் இந்த குரு அமைத்து கொடுப்பார். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே மனதிற்கு சந்தோஷத்தையும் நிறைவையும் கொடுத்திருக்கும். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.